ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பொரிச்ச குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கடுகு தும்பு போட்டிருக்கேன். இப்போ தக்காளி வெங்காயம் போட்டு போ வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவையான உப்பு, மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்தில் வச்சிடலாம் அந்த குழம்பு. இப்போ பாருங்க, புளி லைட்டாக ஊற்றிக்கலாம். காய் வெந்துடுச்சு, கொஞ்சம் கொதிக்கட்டும். சூப்பராக இருக்குங்க இந்த பொரிச்ச குழம்பு. நம்ம என்ன குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருப்போம். டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பத்தே நிமிஷம் தான் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.